ஓம் விஸ்வாமித்ர மகரிஷி திருவடிகள் போற்றி. பிரபஞ்ச மகா வாலை சித்த சபை அமர்ந்திருக்கும் அனைத்து ஆற்றல்களும் திருவடி போற்றி. நம் ச பிரபஞ்ச மகா சபையில் இயல்பு குடிமரமும் நற்கொடி மரமும் அமைந்திருந்த போதிலும் எனது கனவில் இரண்டு நாட்களாக சகடை புறப்பட்ட தினத்திலிருந்து இரண்டு தினங்களாக ஐயா வந்து கனவுலேயே வந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு உள் ஃபுல்லாக சபைக்குள்ளாலேயே இருந்த மாதிரி ஐயா வந்து மூன்றாவதாக ஒரு கொடிமரத்தை எடுத்து அதை வந்து நிறு நிறுத்துகிறாங்க. எனக்கு ஐயா கிட்ட போக முடியலை, அவ்வளவு கூட்டமாக இருக்குது. ஐயா சா ஐயா கிட்ட போக முடியலையே போக முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டு கிட்டைக்கு நெருங்கி திருப்பி ஐயாவும் கிளம்புறாங்க. என்னை கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கன்றேன். ஐயா பக்கத்தில் தான் போகிறேன், நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னவோ சபையிலேயே இருக்கணும். அப்புறம் சிவபெருமான் பேசுகிறத கேட்ட பிறகு என்னை அறியாமல் ஒரே அழுகை தான் வந்தது. அது எதனால் வந்ததுன்னு தெரியல. அம்மனை அப்பவும் எனக்குள்ளாலேயே வந்துட்டாங்க. எனக்கு அவங்கள கூட கலக்கக்கூடிய ஒரு பாக்கியம் த தந்த ஒரு சபைக்கு நான் எப்படி நன்றி சொல்லன்னே தெரியல. இப்போ நினச்சாலும் எனக்கு அ அழுகையாக தான் வருது.
நம்ம ஏங்கி ஏங்கி அழுதது இந்த அம்மா. அந்த ஆசையை கேட்டுட்டு, கிளைநூல் சிவபெருமான ஆசையை கேட்டுட்டு.
என்னை புனர்ஜென்மம் தந்த என்னுடைய மலையர்களுக்கும் எனக்கும் புனர்ஜென்மம் தந்து தாய் தந்தை எல்லாரும் இருக்கக்கூடிய இடமா என்னை ஏற்றுக்கிட்டதுக்கு நன்ற கோடியான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அருட்பெருமகா சூழல் நிலவி வரும் பிரபஞ்ச மகா சபையில் ஏற்றமுற நற்சீடராய் பெண் சீடராய் வலம் வந்து தன் குடும்ப சகாக்களை சபையோடு ஒன்றிணைத்து தன் இல்லாடினுடைய ஆற்றலையும் நல்லாற்றலாய் மாற்றுவித்து அற்புதமாய் அவனோடு சூட்சமமாய் இணையாய் சபைதனில் நடமிடும் சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் நிலையாய் கிளை சபை கண்டு அச்சபைதனில் சற்றங்க நிகழ்வுதனை நிகழ்த்தி அற்புதமாய் அத்தளமதில் அமர்ந்திருக்கும் நெல்லையப்பன் காந்திமதி உடனுரையாய் இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானையும் அழைத்து வந்த சற்சங்க நிகழ்விலே அமர வைத்து அழகு பார்த்த அற்புதமான முதன்மை சீடருக்கு அகத்தியன் நல் முழுமதி பெருநாளின் ஆசிகளை வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலாக அத்தகைய பணி என்பது உயர் சிவப்பணி, ஞான பணி. அப்பணியையே அகத்தியன் விரும்புகின்றோம் இச்சபையிலிருந்து. ஒரு சீடன் தன்னை சார்ந்த ஒருவனை ஒரு நற்சீடனாக சபைக்கு சாரை வார்க்கின்ற நிலை இருக்கின்றது.
ஓம் அகதி
அது உயர் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பணிதனை ஆற்றுகின்ற பொழுது சற்சங்க நிகழ்வுகளில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை சீடர்களில் ஒருவன் நற்சீடனாக சபையில் பயணிப்பானே ஆயின் அது சற்சங்கம நிகழ்வின் வெற்றி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய வெற்றி பதாகையை ஏந்தி பீடு நடைபோடுகின்ற சகடைதனை காண்கின்ற பொழுது எழுகின்ற பேரானந்தம், சிவபெருமான் கூறுகின்ற ஆசிகளில் இருந்து உரைக்கின்ற பேரானந்தம், அதுவே அகத்திய பிரபஞ்ச ஆனந்தம் என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
வானந்தத்தை உணர்கின்ற சீடர்கள் உன் போல் இன்னும் இன்னும் லட்சக்கணக்கில் இத்தகைய சபை நாடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இயல்பிலும் சூட்சமமாயும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
கேட்கின்ற இத்தகைய ஆசிகளை தன் செவிமடுக்க கேட்கின்றவர்கள் உள்ளூர ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசி பூஜை புனஸ்கார தவ நிகழ்வுகள் நிறைவடைந்து கூறுகின்ற ஆசிகளை, பிரபஞ்ச ஆற்றல்கள் கூறுகின்ற ஆசிகளை எல்லாம் உற்று நோக்குகின்றார்கள். எங்காவது குறை இருக்கின்றதா? இச்சபைதனில் கூறுகின்ற ஆசியில் எங்காவது குறை இருக்கின்றதா கண்டுவிடலாம் என்று அதற்குள் ஆராய்கின்றார்களே தவிர தன்னை ஆராய எவனும் இல்லை இது நாள் வரை என்று அகத்தியன் கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்ந்தவர்கள் அவர்களை ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மனத்தின் சாட்சிதனை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அவரவர்கள் அவரவர்கள் மனிதன் தானா கேட்டுக்கொள்ளுங்கள் என்று ஆசிகளில் உரைக்கின்றோம். அவர்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மை இது முற்றிலும் உண்மை என்று வந்து அமர்ந்த சீடர்கள் கூட்டம் இதுவென்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வந்து அமர்கின்ற பொழுது இருக்கக்கூடிய சலன சந்தேக சஞ்சல நிலையங்களை எல்லாம் நிலையமிட்டு அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனுடைய அற்புத பிரபஞ்ச நிலையத்தில் வந்து அமர்ந்து அதனையும் போக்கிக் கொண்டு நற்சீடராய் முதன்மை சீடராய் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பணிதனை ஏற்று நடத்திய பெண்மணியே முதன்மை சீடரே அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வானந்தம் பரவி நிற்கட்டும், பெருகி நிற்கட்டும், பிரபஞ்சம் முழுவதும் கனிந்து நிற்கட்டும், யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான ஆற்றல் பெருகி நிற்கட்டும் என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி உமக்கும் மழலையர்க்கும் நல்ல ஆசிகள்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் கடாட்சம், அருள் சரஸ்வதி கடாட்சமும் மகாலட்சுமியினுடைய அற்புதமான கடாட்சமும் நிறைந்து பெருகி வளர்ந்து சபையோடு வந்து அமர்ந்து உன் பணியாற்ற அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.